அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின் the truth, உண்மை பேசலாம் வாருங்கள். நண்பர்களே, இறைமன்துறை தேங்காய்பட்டினம் பகுதியிலே அமைக்கப்படுகின்ற இந்த துறைமுகமானது பல வருடமாக மெத்தனமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று முடியும் நாளை முடியும் என்று சொல்லி சொல்லியே இந்த வேலை அனுமானுடைய வாலை போல நீண்டு கொண்டிருக்கிறது. இதனால் மீனவ மக்கள் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே கொட்டப்படுகின்ற கற்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பொதுவாக ஒரு ஹார்பர் கட்டும் போதாக இருக்கட்டும், கடலரிப்பை தடுக்கின்ற தடுப்பு சுவராக இருக்கட்டும், குறைந்தபட்சம் ஒரு கல்லினுடைய அளவு ஒரு டன் அளவு இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், சுனாமி வந்தபோது பெரிய பெரிய கப்பல்களை எல்லாம் அந்த கடல் அப்படியே தூக்கி சென்றது. ஆனால் இங்கே இதோ நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, இந்த கல் இந்த அளவிற்கு ஒரு கல்லை போட்டால் ஓரளவுக்காவது தாண்டும். இந்த அளவிற்கு ஒரு பெரிய கல், ஒரு டன் ஒன்றரை டன் அளவு ஒரு கல் இருந்தால் ஓரளவு தாக்கு பிடிக்கலாம். ஆனால் இந்த பார்த்தீங்களா, ஒரு கல் கிடக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கல் போட்டா இந்த மாதிரி கல் போட்டா எப்படி இந்த ஹார்பர் நிலைத்து நிற்கும்? ஆனியாடி சமயங்களில் இந்த கல்லை ஒரு வீடு கட்ட நாம் பயன்படுத்துவோமா? அவ்வளவு சிறிய சிறிய கற்களை கொண்டு இங்கு பணி நடந்து கொண்டிருக்கிறது. இது அரசாங்கத்தினுடைய பணம் வீணடிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்க முடிகிறது. அவர்கள் போடுகின்ற கற்களை நீங்கள் உன்னிப்பாக கவர்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும். இதோ இந்த கல்லை அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு சிறிய கல் என்று நீங்கள் பாருங்கள். இவ்வளவு சிறிய கல்லை போட்டால் அது எப்படி சாத்தியமாகும் என்று எனக்கு உண்மையிலேயே தெரியவில்லை. எனவே அரசு இது போன்ற பெரிய கற்களை வெளியில் காட்டி இருக்கிறார்கள். இந்த பெரிய கற்களை காட்டிவிட்டு உள்ளே பாருங்கள், இருப்பதெல்லாம் சிறிய கற்கள். இப்படி இருந்தால் எப்படி சாத்தியமாகும்? எனவே இதை கண்காணித்து இவர்கள் இடுகின்ற கற்கள் உண்மையிலேயே பெரிய கற்களா சிறிய கற்களா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வண்டியிலிருந்து இருந்து தட்டப்பட்ட அந்த கல்லை பாருங்கள். மேலே இருந்த கல்லினுடைய அந்த அளவும் இப்போது கீழே தட்டப்படுகின்ற கல்லுடைய எவ்வளவு பெரிய பெரிய கற்களை தட்டுகிறார்கள் என்று நீங்கள் கவனியுங்கள். இதுதான் ஒரு ஊழலின் உச்சக்கட்டம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த பெரிய இரண்டு கல்லை மேலே காட்டிவிட்டு இவ்வளவு கல்லை, இந்த இவ்வளவு சிறிய கல்லை இவர்கள் இடுகிறார்கள் என்றால் எப்படி இந்த ஹார்பர் உண்மையான வேலை நடைபெறும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.